எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் மகர ராசி என்பர்களே, 2025 ஜூலை 14 முதல் 20 வரை கலியுகம் விஸ்வாவசு வருடம் ஆனி 30 முதல் ஆடி மாதம் துவங்கி 4 வரை இந்த 7 நாட்களுக்கான வாரராசி பலன்களை முதல் 7-8 நிமிடத்திலும், அதைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் திதி நட்சத்திரங்கள் தரக்கூடிய சிறப்பையும் இந்த பதிவிலே பார்ப்போம். அன்பு நேயர்களே, எதிர்காலம் என்ற பயம் தீரும் என்ற தலைப்பு பொதுவாகவே தந்திருக்கின்றேன். இந்த காலகட்டம் என்பது பொதுவிலே குரு பகவான் அவர் மறைந்திருந்த குரு பகவானாக, அதாவது அஸ்தங்கதமான குரு பகவான், அஸ்தங்கதமான குரு பகவான் பெரிய நற்பலன்களை எல்லாம் தருவதற்கு வாய்ப்பு சற்று குறைவாக இருந்திருக்கும். ஆனால் 7/7/2025 துவங்கி அவர் இந்த அஸ்தங்கத நிலையிலிருந்து மாறி 9ஆம் தேதி அன்று முழுவதுமாகவே சூரியனுக்கு பின் மறைந்திருந்த குருவை நாம் கண்களால் பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பிற்கு வருவார். அதுதான் அஸ்தங்கத முடிவு. இது அற்புதங்களை தரும். அதனால்தான் எதிர்காலம் என்ற பயம் தீரும், உதயகுருவின் உற்சாகம் காண்பீர் என்று பதிவு. அது மட்டுமல்ல, இந்த 13/7/2025 துவங்கி உக்ரம் பெற்ற வக்ர சனி, இந்த சனி பகவான் உங்களுக்கு எந்த இடங்களிலே வெற்றி பெற வேண்டும் அல்லது எந்த இடங்களிலே தோற்றோம் என்று ஒரு அலசி ஆராய்ந்து பொறுமையான மனநிலையோடு ஒரு செயல்பாட்டை எடுத்தீர்கள் என்றால், செய்ய துவங்கினீர்கள் என்றால், எதிர்நிலைகளை வீழ்த்தி வெற்றியை பெறுவதற்கான வாய்ப்பை தரக்கூடிய அமைப்பு. இந்த வாரத்தை பொறுத்தவரை சந்திரனை பொறுத்து சொல்ல வேண்டும் என்றால், சந்திரன் உங்களுக்கு 2, 3, 4 என்ற நிலைகளிலே இருந்து மற்ற கிரகங்களினுடைய அந்த கிரகங்களுடைய பலன்களை அனுகிரகித்து உங்களுக்கு தருவார். இரண்டாம் நிலையிலே இந்த சந்திரன் இருக்கும்போது ஏதேனும் ஒரு செலவு உங்களுக்கு காத்திருக்கும். நிச்சயமாக அதுவும் ராகுவோடு இருக்கிறார். சாதாரணமாக யாருக்கேனும் கிஃப்ட் கொடுப்பது என்றால் ஒரு திருமணமோ ஏதோ ஒன்று சென்று ஒரு பரிசு கொடுக்கக்கூடிய சூழ்நிலை என்பது இருக்கும். அது 500 1000 என்ற இடத்திலே போய் ஏதோ ஒன்றை வாங்கி தரலாம் என்று ஆரம்பித்து ஒரு செல்போனோ ஒரு லேப்டாப்போ வாங்கி தரக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டு அது சில ஆயிரங்களுக்கு செல்லக்கூடிய அந்த தன விரயம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, கூடுதலாக ஒரு கிஃப்ட் போன்ற விஷயம். இல்லை என்றால் இதை எப்படி நீங்கள் சுபமாக மாற்றிக்கொள்ளலாம் என்றால், உங்களுடைய இல்லத்திலேயே உங்களுடைய குழந்தைகளுக்கு, உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு, அல்லது உங்களுக்கு தேவையான ஏதோ ஒரு விஷயத்தை, அது தேவை தேவையில்லை என்று ஒரு குழப்பத்தில் இருந்திருப்பீர்கள் அல்லவா, அதை இப்போது வாங்கலாம். ஒரு நல்ல செல்போன் வாங்கலாம் என்று பல நாட்கள் கனவு, இருப்பதை விட சற்று ஒரு மேலான ஒரு விஷயத்தை வாங்குவதற்கு, அது எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம், வாகனத்தை மாற்றுவது போன்ற விஷயங்களில் திங்கள் மற்றும் செவ்வாய், அதாவது 14 மற்றும் 15 ஆகிய தேதிகள் இருக்கும். ஆனி மாதத்தினுடைய கடைசி நாட்களாக திங்கள், செவ்வாய், புதன் அமைகிறது. ஆனி மாதம் என்பது வருடத்தில் தமிழ் மாதத்திலே அதிக நாட்களை கொண்டதாக இருக்கும். லாங் மந்த், 32 நாட்கள். அதன் பின்பாக ஆடி துவங்கும். ஆடி மாதம் என்பது தட்சிண அயன புண்ணிய காலமாக மாறும். சூரியன் தன்னுடைய தெற்கு நோக்கிய பயணத்தை துவங்குவார். நீங்கள் வெறுங்கண்களால் பார்த்தீர்கள் என்றால் இந்த தை மாத துவக்கத்திலே சூரியனானவர் நீங்கள் காலையில் இருந்து பார்க்கும்போது, அதாவது கிழக்கு நோக்கி பார்க்கும்போது அவர் உங்களுடைய வலது கை பக்கத்திலே இருப்பார். இப்போது நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் இடது கை பக்கத்திலே இருப்பார். அதாவது ஒரு குறிப்பிட்ட நிலையிலிருந்து பார்க்கும்போது, ஒரு குறிப்பிட்ட நிலையிலிருந்து வருடம் முழுக்க பார்க்கும்போது தட்சிணாயன புண்ணிய காலத்திற்கென்று பல சிறப்புகள் இருக்கிறது. இந்த வாரத்தை பொறுத்தவரை மற்ற கிரகங்களை வைத்து பலன் சொல்ல வேண்டும் என்றால் பல அற்புதங்கள். நாம் நல்லவற்றை பேசி நல்லவற்றை சிந்தித்து செயல்படும் போது வெற்றி என்பது இருக்கும். பிரச்சனை என்பது 1 கோடி மகர ராசி என்பவர்கள் இருக்கிறார்கள் என்றால் அவர்களில் சில ஆயிரம் பேர்களுக்கு இருக்கும். அது தசாபுக்தி அடிப்படை. அது மட்டுமல்லாமல் உங்களுடைய பிறவி ஜாதகத்துல தற்சமய கோச்சார ரீதியிலே கத்திரி, அதாவது எதிர்நிலைகளிலே ராகுகேது அமைந்தால் இருக்கும். ஆனால் பயம் தேவையில்லை. உங்களுக்கு ராசியில இருந்த அந்த சனி பகவான் அதிலிருந்து அகன்று இரண்டாம் இடத்திலிருந்து அகன்று மூன்றாம் இடத்தில் சென்று வக்ரம் பெற்றிருக்கும் போது சிறு சிறு கவனங்கள் தேவை. சில விஷயத்திலே கவனமாக செயல்பட்டால் வெற்றியை பெற்று விடுவதற்கான வாய்ப்பையும் இந்த கிரகமே தரும். வாரத்தினுடைய துவக்கத்தில் திங்கள் மற்றும் செவ்வாய் கிழமைகளிலே சனி பகவான் இருக்கக்கூடிய நிலை சந்திரனை வைத்து பார்க்கும்போது தரக்கூடிய அந்த சுனவ யோகம் என்பது ஒரு புகழ், ஒரு வெற்றி, ஒரு அறிவு ஆற்றலை உங்களுக்கு தரும். நிச்சயமாக உங்களுக்கு நற்பெயரை ஏற்படுத்தி தரும். மாணவர்களாக இருக்கிறீர்கள் என்றால் நிச்சயமாக கல்வியில் சந்தோஷம் வேண்டும் என்றால் மற்ற அற்ப சந்தோஷத்திலே ஈடுபடாமல் இருந்தால் கல்வியிலே சந்தோஷம். பூர்வ புண்ணிய சொத்துக்களிலே ஏதேனும் ஒரு என்ஜாய்மெண்ட் உங்களுக்கு வர வேண்டும் என்றால் அது தானாக வரக்கூடிய ஒரு அமைப்பை இப்போது தருகிறது. அது மட்டுமல்லாமல் இந்த நிலையில உங்களுடைய மாமன் மாமி வகைகளிலே ஏதேனும் ஒன்று ஆதாயமாக வார கடைசியில நீங்கள் பெற்றுவிடுவதற்கான வாய்ப்பையும் இது தருகிறது. இந்த வாரத்தினுடைய துவக்கத்தில் சந்திரன் செவ்வாய் இந்த ஒன்றோடு ஒன்று சமசப்தமம். அந்த செவ்வாய் கேதுவோடு இணைந்திருக்கிறார். கேது செவ்வாயை போன்று செயல்படுபவர் உங்களுடைய ராசிக்கு அஷ்டம நிலையிலே சென்று இருக்கிறார். மறைந்திருந்தாலும் கூட ராசியிலே உச்சம் பெறுவான். உச்ச பலன்களை தரக்கூடிய கேதுவோடு இணைந்து இரண்டாம் இடத்து பார்வை என்பது நீங்கள் நினைத்தால் வீண் செலவு அதிகமாக்கலாம், நினைத்தால் வீண் செலவை கட்டுப்படுத்தி செல்வ செழிப்பை அதிகமாக்கலாம். ஏதோ ஒரு பணம் உங்களுக்கு வர வேண்டியது இருந்தால் அது 16, 17 ஆகிய தேதிகளிலே நீங்கள் முயற்சி செய்யும் போது லாபமாக உங்களுக்கு வரும். அந்த நாட்களிலே ஏதேனும் ஒரு விஷயத்தில் ஈடுபட்டாலும் கூட அது உங்களுக்கு ஏதேனும் ஒரு லாபத்தை தந்துவிடும். இப்படி ஒரு அற்புதத்தை தரக்கூடியதாக இருக்கிறது. சந்திர மங்கலம் என்பது நீங்கள் பொருள் சுயநலமாக இருந்து உங்கள் சுய நலன்களுக்காக, சுயநலம் என்பது தப்பான வார்த்தை அல்ல, உங்களுடைய நலன் கருதி எந்த பொருள் இந்த உலகத்தில் வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அந்த பொருளை பெற்றுவிடுவதற்கான வாய்ப்பை தரக்கூடிய கிரகநிலையாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அடுத்தது பார்க்கும்போது, அதாவது புதன் மற்றும் வியாழக்கிழமையில எதிலும் முயற்சியில சற்று கவனமாக இருப்பது, நீங்கள் எது செய்தாலும் மற்றவருடைய ஒரு ஆலோசனையை பெறுவது, வயது வித்தியாசம் அல்ல, வெட்கப்படக்கூடாது ஆலோசனையை பெறுவதற்கு. எங்கு வேண்டுமானாலும் நல்ல ஆலோசனை எல்லாம் கிடைக்கலாம். ஆகினால ஒரு புணர்ப்பு இணைவு, சந்திரன் சனி பகவானோடு வக்கர சனியோடு சேர்ந்து இருக்கும் போது ஒரு புணர்ப்பு இணைப்பு என்பது ஏற்படுகிறது. ஆகையினால மனதை முயற்சி சார்ந்த விஷயத்துல, தகவல் தொடர்பு விஷயங்களில கவனத்தோடு இருப்பது, செல்போனை யாரிடமாவது கொடுத்து அவர்கள் உங்களுடைய வேலையாட்கள் என்று நினைத்து அல்லது உங்களுக்கு கீழே இருப்பவர்கள் என்று நினைத்து நம்பிக்கைக்கு பாத்திரமாக இருக்கிறார்கள் என்று நினைத்து தவறாக பயன்பாடு ஏதேனும் ஒன்று நடந்துவிடும். குழந்தைகளிடம் செல்போனை கொடுப்பீர்கள், தேவையில்லாத ஒரு நம்பருக்கு கால் அழுத்தி விடுவார்கள். நீங்கள் பேசுவதை மொத்தம் அவர்கள் கேட்டுக்கொண்டிருப்பார்கள். நீங்கள் எதேச்சையாக பேசக்கூடிய விஷயங்கள் எதிர்நிலைக்கு மாறக்கூடிய சூழ்நிலை தரும். ஆகையினால முக்கிய விஷயங்களில விளையாட்டு கூடாது, எழுத்து தகவல் தொடர்பில் கவனமாக இருக்க வேண்டும். ஆனால் தனலாபத்திற்கான வாய்ப்பை தருகிறது. காதல் வெற்றி பெறுமா இந்த வாரத்தில் என்றால் மனதை ஒருநிலைப்படுத்தி ஒரு காதல் ஒரு வெற்றி என்று இருக்கும்போது மிகப்பெரிய சந்தோஷத்தும் காதல் தரும். குருவுடைய பார்வை பலம் என்பது இரண்டாம் இடத்திலே ராகுவின் மீது இருக்கிறது. ஆகினால் எவ்வளவு, அதாவது அலைச்சல் என்று சொல்வார்களோ, எவ்வளவு விரும்புகிறீர்களோ அவ்வளவு தனம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. தொடர்ந்து இணையும் போது வார பலன்கள் அவ்வப்போது வரக்கூடிய கிரக மாற்றங்களையும் தந்து கொண்டிருக்கின்றேன். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து இணைந்திருக்க அன்போடு வேண்டுகின்றேன். தொடர்ந்து ஒவ்வொரு நாளுக்கான திதி நட்சத்திர சிறப்பையும் பார்ப்போம். அன்பு நேயர்களே, இந்த வாரத்தை பொறுத்தவரை 14 திங்கட்கிழமை, 15 செவ்வாய் ஆகிய 2 நாட்களும் கும்ப ராசியில ராகு கேது செவ்வாய் இந்த இணைவை எப்படியோ பெற்று இருக்கக்கூடிய சந்திரனாக அமைந்து விடுகிறார் இரண்டாம் இடத்தில். அதேபோல் அடுத்து ஜூலை 16 மற்றும் 17 மீன ராசியில் சனியுடன் புணர்ப்பு இணைவிலே சந்திரன். ஜூலை 18, 19, 20 தனித்த சந்திரனாக மேஷ ராசியிலே சந்திரன் அமர்ந்திருப்பார்.
திங்கட்கிழமை, விஸ்வாவசு வருடம் ஆனி 30 திங்கட்கிழமை, ஜூலை 14 2025. திதி 11:59 PM வரை சதுர்த்தி, அதன் பின்னர் பஞ்சமி. அவிட்ட நட்சத்திரம் 6:49 AM வரை, பிறகு சதயம் நட்சத்திரம். இந்த நாள் முழுவதும் சித்த யோகம், முழு சுப முகூர்த்த நாளாக அமைகிறது. சதய நட்சத்திர நாள் ஆஞ்சநேயர் வழிபாட்டிற்கு ஏற்றது. புதிய வாகனங்களை வாங்க பார்க்க ஏற்ற நாளாக அமைகிறது. நாள் முழுவதும் சுபகாரியங்கள் செய்யலாம். திருமணம் சார்ந்த எல்லா நல்ல விஷயங்களும் செய்ய ஏற்ற நாள். உபநயனம், காயத்ரி மந்திரம், உபதேசம் இவையெல்லாம் பெறுவதற்கு அற்புதம். விநாயகர் வழிபாடு மாலை வேளையிலே செய்வது என்பது சங்கடங்களை போக்கி அற்புதங்களை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். அடுத்தது விஸ்வாவசு வருடம் ஆனி 31 செவ்வாய்க்கிழமை, ஜூலை 15 2025, 10:39 PM வரை பஞ்சமி, அதன் பின்னர் சஷ்டி. சதய நட்சத்திரம் 6:26 AM வரை, பிறகு பூரட்டாதி 5:46 AM வரை, பிறகு உத்திரட்டாதி ஆரம்பம். இந்த நாள் முழுவதும் மரண யோகம், சுப காரியங்களை தவிர்ப்பது நல்லது. அடுத்தது விஸ்வாவசு வருடம் ஆடி 1 தட்சிண அயன புண்ணியகால துவக்க நாள் புதன்கிழமை, ஜூலை 16 2025, 9:02 PM வரை சஷ்டி, அதன் பின்னர் சப்தமி. உத்திரட்டாதி நட்சத்திரம் 4:50 AM வரை, அதன் பிறகு ரேவதி நட்சத்திரம். சுப நாள். மாலையில ஆடி மாதம் துவங்குகிறது. சஷ்டி என்றாலே முருகனுக்கு உகந்த நாள். ஆகினாலே சஷ்டி விரதம். இந்த வாரத்திலே 3 நாட்கள் முருகனுக்கு உகந்த நாட்களாக வருகிறது. அடுத்தது இந்த நாளிலே காமதேனு பூஜை, கோமாதா பூஜை செய்ய ஏற்ற நாள். முன்னோருக்கான மாத வழிபாடுகளை இந்த நாளிலே செய்யலாம். சூன்ய திதி, அதாவது வழிபாடு செய்யலாம் சூன்ய திதி. அதனால் வருடாந்திர திதி தர்ப்பணத்தை தருவது தவிர்க்க வேண்டும். ருது சாந்தி பரிகாரம் செய்ய ஏற்ற நாள். காது குத்துவது, வித்யாரம்பம் செய்வது, ஏதேனும் பிரச்சனைகள், நிலம் சார்ந்த பிரச்சனைகள், உறவு முறை சிக்கல், காதல் பிரச்சனைகள், அக்கம் பக்கத்தார் பிரச்சனைகள், வாய்க்கால் வரப்பு பிரச்சனைகள், காம்பவுண்ட் சுவர் அரை இன்ச் இப்படி வந்துவிட்டது என்று கிட்டத்தட்ட ஒரு 6 வருடமாக வம்பு வழக்கு என்று அலைந்து கொண்டிருப்பவர்கள் இந்த நாளிலே பிரச்சனையை பேசி தீர்த்து கொள்ளலாம் என்ற முடிவு நினைத்தாலே அது ஒரு தீர்வு தரக்கூடிய நாள். தோஷ பரிகாரங்கள் செய்வதற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. அடுத்தது விஸ்வாவசு வருடம் ஆடி 2 வியாழக்கிழமை, ஜூலை 17 2025, 7:09 PM வரை சப்தமி, அதன் பின்னர் அஷ்டமி. ரேவதி நட்சத்திரம் 3:39 AM வரை, பிறகு அஸ்வினி நட்சத்திரம். அதிகண்ட நாமயோகம். இந்த நாள் என்பது ஒரு சிறப்பான நாளாக அமைகிறது. அமிர்த யோகம் சுப நாள். ஏனென்றால் ஆடி 1 நம்முடைய தென் தமிழகத்திலே பல ஊர்களிலே அம்மனுக்கு தேங்காய் சுட்டு வழிபாடு செய்வார்கள். தேங்காய்க்குள் பூரணமெல்லாம் வைத்து அதை சுட்டு அந்த வழிபாடு படைத்து அது அக்கம் பக்கத்தாரோடு பகிர்ந்து ஒரு அற்புத வழிபாடு இருக்கும். அதை செய்பவர்கள் தொடர்ந்து செய்வது வெற்றியை தரும். அது மட்டுமல்ல, இந்த நாள் தொடங்கி ஆடி 1, 2, 3 ஆகிய இந்த 3 நாட்களும் ஆடி மாதம் துவங்கிய முதல் 3 நாட்கள் தொடர்ந்து எந்த நதிகளிலும் குளிக்கக்கூடாது. ஓடுகின்ற நதிகளாக இருந்தால் நிச்சயமாக குளிப்பது கூடாது. தங்கி நிற்கிறது, தேங்கி நிற்கிறது தண்ணி என்றால் குளிக்கவே கூடாது. அப்படி நமக்கு முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். ஆனால் கங்கை காவிரிக்கு தோஷமில்லை என்று சொல்வார்கள். இருந்தாலும் கூட இந்த கங்கை காவிரி நீரிலும் கூட குளிப்பதை தவிர்ப்பதுதான் நல்லது. இந்த நாளுக்கு மாரியம்மன் வழிபாடு, ஆடி என்றாலே அற்புதம், மாரியம்மன் வழிபாடு சூன்ய திதி நாளாக அமைந்து விடுகிறது. இந்த ஆடி மாதத்தில் ஆடி துவங்கும் போது ஆடி வெள்ளி, ஆடி வெள்ளி என்றாலே அற்புதம் களைகட்டும். செல்லாத்தா மாரியாத்தா என்று மாரியாத்தாளுக்கான வழிபாடு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கும். அதனால் உங்கள் உள்ளூர் முறைப்படி அதை செய்யுங்கள், வெற்றி நிச்சயம் கிடைக்கும். அடுத்தது விஸ்வாவசு வருடம் ஆடி 4 சனிக்கிழமை ஜூலை 19 2025 2:42 PM வரை நவமி, அதன் பின்னர் தசமி. பரணி நட்சத்திரம் 12:37 வரை, அதன் பிறகு கார்த்திகை நட்சத்திரம். இந்த நாளுக்கான சிறப்பு, இந்த நாள் அமிர்த யோகம், ஆனால் கரிநாள், சூன்ய திதி. அஷ்டமி நீலகண்ட அஷ்டமி. அஷ்டமிக்கு ஒரு பெயர் உண்டு, இது நீலகண்ட அஷ்டமி. சிவ வழிபாட்டிற்கு ஏற்ற நாள். சிவனை நினைத்து விரதம் இருப்பது, பழங்களை மட்டும் உண்பது என்பது உள்ளத்திற்கும் நல்லது, உடலுக்கும் நல்லது, ஆன்மீக ரீதியாக அற்புத பலன்களை தரும். கிருஷ்ணர் வழிபாட்டிற்கும் ஏற்ற நாளாக அமைகிறது. இந்த நாளிலே உக்ர பெண் தெய்வங்கள் வழிபாடு செய்வது, ராகு கால வேளையில விளக்கேற்றி வழிபாடு செய்வது என்பது நாகதோஷ பரிகாரமாக அமையும். ராகு கேது பிரச்சனை இருப்பவர்களுக்கு இது மிக ஏற்ற நாளாக இருக்கும். ராகு கால வேளையிலே விளக்கேற்றி வழிபாடு செய்வது, உக்ர பெண் தெய்வ சன்னிதானங்களுக்கு சென்று வழிபாடு செய்வது வெற்றியை தரும். அடுத்தது விஸ்வாவசு வருடம் ஆடி 5 ஞாயிற்றுக்கிழமை ஜூலை 20 12:13 PM வரை தசமி, அதன் பின்னர் ஏகாதசி. கார்த்திகை நட்சத்திரம் 10:53 PM வரை, அதன் பிறகு ரோஹிணி நட்சத்திரம். இது திதி துவயம். நவமி மற்றும் தசமி திதியிலே இறந்தோருக்கு அவர்களுக்கான வழிபாடு செய்ய ஏற்ற நாள். ஆஞ்சநேயர் வழிபாடு செய்ய ஏற்ற நாள். துர்க்கை வழிபாடு செய்ய ஏற்ற நாள். ஆடி முதல் ஞாயிறு மங்கள பொருட்கள், வாசனை பொருட்களை எல்லாம் வைத்து அம்மனுக்கு படைப்பது, கன்னி தெய்வ பூஜை செய்வது என்பது மங்கள தடைகள், திருமண தடை, வீடு கட்டுவதற்கு தடை, குழந்தை பாக்கியத்தில் தடை, அல்லது பெண்கள் நீங்கள் ஏதேனும் நினைக்கக்கூடிய விஷயம் கைகூடவில்லை என்றால் இருக்கக்கூடிய தடைகள் அகற்றுவதற்கு இந்த கன்னி தெய்வ பூஜை செய்வதற்கு மிக ஏற்ற நாளாக இது அமைகிறது. இது ஆடி மாதத்தினுடைய விஸ்வாவசு ஆடியின் முதல் ஞாயிறாக இருக்கிறது. அம்மன் வழிபாட்டிற்கு ஏற்ற நாள். கூழ்காய்ச்சி படைத்து கொண்டாடுபவர்கள் என்பது நிறைய பார்க்கலாம் தமிழ்நாட்டில். இது ஒரு சமுதாயத்தின் ஏற்றத்தை தரும், சமுதாயத்தில் உங்களுக்கு அக்கம் பக்கத்திலே ஒரு நெருக்கத்தை ஏற்படுத்தி தரும். தெய்வ வழிபாட்டின் மூலமாக சமுதாயத்தோடு ஒட்ட ஒழுகல், சமுதாயத்தோடு ஒன்றி இருப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தும். தவறாமல் இதை செய்வது வெற்றிக்கான வழியை உங்களுக்கு நிச்சயமாக தரும். இந்த நாளுக்கு மேலும் பல சிறப்புகள் இருக்கிறது. கிருத்திகை, திருத்தணி முருக பெருமான் தெப்பம், சிறிய நகசு நாள். விரதத்தை அனுஷ்டிப்பது என்பது, முருகனுக்கான வழிபாடு என்பது குடும்பத்தில் இல்லறத்திலே கணவன் மனைவிக்கான நெருக்கத்தை தரும், குழந்தை வரத்தை தரும். இனிய அழகிய ஆண் பெண் குழந்தைகளை வேண்டும் என்று எல்லோருக்கும் ஆசை இருக்கும், அது நடக்கும். அது மட்டுமல்ல, ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் விழா துவக்கக்கூடிய நாளாக இது அமைகிறது. எனது அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகிறேன். நன்றி.